வாசிக்கலாம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? பதிமூன்றாம் அதிகாரத்திலே பதினோராவது வசனத்தை வாசிக்க போகிறோம். கிழ கிழவனான ஒரு தீர்க்கதரிசி பெத்தேலிலே குடியிருந்தான். அவன் குமாரர் வந்து தேவனுடைய மனுஷன் அன்றைய தினம் பெத்தேலிலே செய்த எல்லா செய்கைகளையும் அவன் ராஜாவோடே சொன்ன வார்த்தைகளையும் தங்கள் தகப்பனுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது அவர்கள் தகப்பன் அவன் எந்த வழியாய் போனான் என்று அவர்களை கேட்டான். யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் போன வழி இன்னதென்று அவன் குமாரர் பார்த்திருந்தபடியால் அவன் தன் குமாரரோடே கழுதையின் மேல் சேணம் வைத்து கொடுங்கள் என்றான். அவர்கள் கழுதையின் மேல் சேணம் வைத்து கொடுத்த பின் அவன் அதன் மேல் ஏறி தேவனுடைய மனுஷனை தொடர்ந்து போய் ஒரு கர்வாலி மரத்தின் கீழே உட்கார்ந்திருக்கிற அவனை கண்டு, யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் நீதானா என்று அவனை கேட்டதற்கு அவன் நான் தான் என்றான். அப்பொழுது அவனை நோக்கி, நீ என்னோடே வீட்டுக்கு வந்து அப்பம் புசி என்றான். அதற்கு அவன், நான் உம்மோடே திரும்பவும் உம்முடனே உள்ளே போகவும் மாட்டேன். இந்த ஸ்தலத்திலே உம்மோடே நான் அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் மாட்டேன். ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் நீ அங்கே தண்ணீர் குடியாமலும் நீ போன வழியாய் திரும்பாமலும் இரு என்று கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாயிற்று என்றான். அதற்கு அவன், உம்மை போல நானும் தீர்க்கதரிசிதான். அவன் அப்பம் புசித்து தண்ணீர் குடிக்க நீ அவனை திருப்பி உன் வீட்டிற்கு அழைத்து கொண்டு வா என்று ஒரு தூதன் கர்த்தருடைய வார்த்தையாக என்னோடே சொன்னார் என்று அவனிடத்தில் பொய் சொன்னான். நல்லா கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, ரொம்ப கவனமா கவனிக்கணும். இந்த இடத்துல கிழவனான ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார், இளமையான ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார். இந்த இளமையான தீர்க்கதரிசி, வேதம் சொல்லுகிறது, ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை அவர் மூலமாய் கர்த்தர் கட்டளையிடுகிறார். ஆண்டவர் அந்த தீர்க்கதரிசியை அனுப்பும் போது சொல்றாரு, நீ போ, நான் உன் கூட இருப்பேன், அங்க உன் கையினால பலத்த காரியங்கள் எல்லாம் நடக்கும். ஆனா ஒண்ணு நீ என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, அங்க போய் இந்த அற்புதத்தை எல்லாம் நீ நடத்தி காண்பிக்கும் போது அங்க இருக்கிற ராஜா உன்னை சாப்பிட சொல்லுவாரு, உன்னை அங்க ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாரு. ஆனா நான் உன்னை எந்த வேலைக்காக அனுப்புறேனோ அந்த வேலையை முடிச்சிட்டு நீ போன வழியா கூட திரும்பி வராம இன்னொரு வழியா வா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து அனுப்பி விடுவாரு.
அந்த தீர்க்கதரிசி அப்படி போவாரு, அந்த மாதிரி அற்புதங்கள் எல்லாம் நடக்கும். நடந்த உடனே அந்த ராஜா சொல்லுவாரு, ஐயோ இப்படிப்பட்ட தீர்க்கதரிசியை நான் பார்த்ததில்லை, நீங்க என் கூட சாப்பிடலாம் இல்ல, நீங்க என் கூட ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம் இல்ல. அப்ப இந்த தீர்க்கதரிசி சொல்லுவாரு, இல்ல ஆண்டவர் என்ன வந்து அப்பம் புசிக்க கூடாது, தங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு, நான் வந்த வழியாய் கூட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அதனால நான் இங்க பண்ண மாட்டேன்னா அங்கிருந்து தப்பிச்சு பிரயாணப்பட்டு வேறு வழியா போறாரு. இப்போ அங்க மிலிட்டரியில இருக்கிற ரெண்டு பசங்க, அவங்க அப்பாவும் ஒரு தீர்க்கதரிசி, அவர் வயசான தீர்க்கதரிசி. அந்த ரெண்டு பசங்களும் வந்து அவங்க அப்பாட்ட சொல்றாங்க, நீங்க நீங்களும் ஒரு தீர்க்கதரிசியா இருக்கிறீங்க, ஆனா நாங்க இப்போ ஒரு தீர்க்கதரிசியை பார்த்தோம், வயசு கம்மி தான், ஆனா ஆளு பயங்கரமான ஃபயரு, அப்படியே கைய அவருக்கு விரோதமா நீட்டப்பட்ட கையை அப்படியே நின்றுச்சு, பலிபீடம் அப்படியே பாம்பு வச்சது மாதிரி அப்படியே வெடிச்சு செதறுது, என்ன மிராக்கல், இப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசியை நாங்க பார்த்ததே இல்லைன்னு அவங்க அப்பா முன்னாடி அப்படியே புகழ்றாங்க. உடனே அவங்க அப்பாவுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, எங்க பசங்களே இவனை இவ்வளோ பெருசா சொல்றாங்களே, அதனால நம்ம இந்த காலத்துல ரொம்ப ஃபேம் ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னா உடனே செல்ஃபி எடுக்கிறதுக்கு கூப்பிடுவாங்கல்ல, நம்ம யாராவது ரொம்ப ஃபேமஸ் ஆனவர் உங்களோட நின்று அந்த ஃபோட்டோ எடுத்து அதை வாட்ஸ்அப்லேயோ இல்லைன்னா இதை ஃபேஸ்புக்லையோ எல்லாம் போட்ட உடனே, ஏய் என்ன இவங்களோட ஃபோட்டோ எடுத்திருக்கீங்களா அப்படின்னு ஒரு பெருமையாக பேசுவாங்கல்ல, அது நமக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும்ல. அப்படி ஒரு பிரியர்கள்னு நினைக்கிறேன் நான். உடனே அவங்க அப்பாவுக்கு எப்படியாவது அவனை வீட்டில் கூப்பிடுறணும் அப்படின்னு பசங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, அப்பா வேலையை பாருங்கப்பா, ராஜா கூப்பிட்டதுக்கு பிறகே அவர் என்ன பண்ணல, வரல, நீங்க கூப்பிட்டா வர போறாரு. உடனே இப்ப இவருக்கு வந்து ஒரு ஈகோ பிரச்சனை மாதிரி, நான் ஒரு தீர்க்கதரிசி, நான் கூப்பிட்டா வரமாட்டானா, நான் கூட்டு வரேன்டா, நீங்க பாருங்க கூட்டு வரேன். இவனுடைய மதிப்பு, இந்த தீர்க்கதரிசியினுடைய அந்த பொசிஷன் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு முன்னாடி குறைஞ்சு போகக்கூடாதுன்னு நினைச்சாரோ என்னமோ தெரியல. அந்த இளம் தீர்க்கதரிசியை போய் பார்க்க போறாரு. உடனே அவர் சொல்றாரு, இல்ல இல்ல எங்களால என்ன பண்ண முடியாது, என்னால வர முடியாது, ஆண்டவர் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அவர் சொல்லிட்டாரு. ஆனா இந்த தீர்க்கதரிசி அவருடைய சொந்த ஆதாயத்திற்காக தன்னை அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவரை கூட்டிட்டு வருவேன் அப்படின்னு வாக்கு கொடுத்ததற்காக, நல்லா கவனிங்க, இது உலகத்தான் கிடையாது, இது துன்மார்க்கன் கிடையாது. இவர் இவர் யாரு? யாருடைய தீர்க்கதரிசி? கர்த்தருடைய தீர்க்கதரிசி. ஊழியக்காரங்க போய் சொல்லுவாங்களா? சொல்லுங்க, என்ன அப்படி பாக்குறீங்க? ஆனா இங்க சொன்னது யாரு?
கர்த்தருடைய ஊழியக்காரர் போய் அவருக்கு முன்னாடி, எப்பா எப்பா உனக்கு சோறு கொடுத்து உன்னை நல்ல ரெஸ்ட் எடுக்க பண்ணி அனுப்பும்படியாக ஆண்டவர் என்கிட்ட சொன்னாரு, நீ வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த நேரத்துல கூட அந்த இளம் தீர்க்கதரிசிக்கு, இவ்வளோ பெரிய அற்புதத்தை நடப்பித்த தீர்க்கதரிசிக்கு அந்த எண்ணம் இல்லை பாருங்களேன். இவரோட பேசின ஆண்டவர் என் கூட பேசியிருக்க மாட்டாரா? என் கூட இத்தனை பேசின ஆண்டவர் இந்த விஷயத்தை மட்டும் ஏன் அவன்கிட்ட சொன்னாரு? அந்த எதையுமே யோசிக்காம சரி நான் வர்றேன்னு போனாரு. நடந்ததை நீங்க வேதத்துல வாசிப்பீங்கன்னா வாசிக்கலாம். அந்த பதிமூன்றாம் அதிகாரத்திலே, பதிமூன்றாம் அதிகாரம் பின்னாடி வசனங்களை நீங்கள் வாசிக்கும் போது பத்தொன்பதாவது வசனம், அப்பொழுது அவன் இவனோடே திரும்பி போய் இவன் வீட்டிலே அப்பம் புசித்து தண்ணீர் குடித்தான். அவர்கள் பந்தியில் உட்கார்ந்திருந்த போது அவனை திரும்பி கொண்டு வந்த தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானதினால் அவன் யூதேயாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷனை பார்த்து சத்தமிட்டு, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கற்பித்த கட்டளையை நீ கை கொள்ளாமல் கர்த்தருடைய வாக்கை மீறி அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் வேண்டாம் என்று அவர் விலக்கின ஸ்தானத்திற்கு நீ திரும்பி வந்து அப்பம் புசித்து தண்ணீர் குடித்தபடினால் உன் பிரேதம் உன் பிற பிதாக்களின் கல்லறையிலே சேருவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹலோ, எந்த தீர்க்கதரிசி பொய் சொல்லி அவனை மாத்தி கூட்டிட்டு வந்தாரோ இப்ப அந்த தீர்க்கதரிசியே வாயில என்ன சொல்றாரு? நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு என்ன பண்ணல? கீழ்ப்படியல. கீழ்ப்படியாதனால இன்னும் கொஞ்ச காலம் நீ வாழ வேண்டியது, ஆனா இன்னைக்கே உன் மரண நாள் நியமிக்கப்பட்டுச்சுப்பா, அவ்வளவுதான்ப்பா, நீ ஏன் இப்படி பண்ணுன? அப்போ ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், ஆதாயத்திற்காக வெறும் உலகத்துல இருக்கிற மனுஷன் கிடையாது. சில நேரத்துல ஆதாயத்திற்காக ஆண்டவரை நம்புற பிள்ளைகள் கூட உங்களை அவர்களுடைய ஆதாயத்திற்காக உங்களை நடத்த முடியும், நடத்த முடியும். கடைசியில எல்லாம் பண்ணி முடிச்சிட்டு நீங்க ஒண்ணும் இல்லாம நிற்கதியா நிற்கும் போது அவங்க வாயிலிருந்தே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீ ஏன் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கலையா? நீ ஏன் ஜெபம் பண்ணலையா? நீ ஏன் பரிசுத்தமா வாழலையா? உனக்கு ஆண்டவர் எச்சரிக்கலையா? நீ கர்த்தருடைய சித்தத்துக்கு கேட்டியா இல்லையா? நீ ஆண்டவரத்துல அடையாளம் கேட்டியா இல்லையா? நன்றாய் கவனிங்கள், இந்த இடத்துல ஒரு மனுஷனை பயன்படுத்த நினைச்சது உலகத்தான் கிடையாது. யாரு பயன்படுத்த நினைச்சான்னா கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறவங்க. கர்த்தருடைய ஊழியத்தை தேவ பிள்ளைகளுக்கு ஒரு ஆலோசனை சொல்றேன், பைபிளை தூக்குன உடனே நீங்க என்ன பண்ணிடக்கூடாது?
சொல்லுங்க, பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க. பைபிளை தூக்கணும் உடனே நம்பிடக்கூடாது. நாலு அந்நிய பாஷையை பேசணும் உடனே நம்பிடக்கூடாது. சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, கை பிடிச்சு சொல்லுங்க. அப்பதான் உங்களுக்கு, அப்படிதான் நீங்க கரெக்டா இருப்பீங்க. நாலு அந்நிய பாஷையை பேசின உடனே நீங்க நம்பிடக்கூடாது. அப்படியே கண்ணை மூடிட்டு நாலு தீர்க்க தரிசனம் சொன்ன உடனே நீங்க நம்பிடக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற சில கிறிஸ்தவ கூட்டத்துல இருக்கிற பொல்லாத காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, கண்ணை மூடி நாலு சொல்லியாச்சா உடனே ஐயோ அப்படி அவ்வளவுதான், இவரு இவரு இவர்கிட்ட நம்ம எல்லாம் செஞ்சிடலாம், இவர்கிட்ட நம்ம எல்லாம் பண்ணிடலாம், அவ்வளவுதான். அந்நிய பாஷையில ஒரு மணி நேரம் ஏதோ பேசிட்டாரா உடனே அப்படி இல்லை. நான் சொல்றேன், எல்லாரும் கெட்டவர்கள் என்று சொல்லவில்லை. ஆண்டவருக்காக மிக வைராக்கியமாய் மிக நன்றாய் ஊழியம் செய்கிற ரொம்ப அர்ப்பணிக்கப்பட்ட ஊழியக்காரர்கள் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு நம்முடைய கிறிஸ்தவம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா நிறைய ஆட்டு தோலை போர்த்தி கொண்டு நிறைய ஓநாய்கள் சுற்றி திரிகிறது. வெளியில வந்து வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையை போல வெளியில அவங்க போதகருடைய அந்த காரியத்தை காமிச்சிட்டு, ஊழியக்காரன் என்கிறத காமிச்சிட்டு, நாங்க ஜெபம் பண்றோம் அப்படின்றத காமிச்சு, வீடுகள் வீடுகளுக்காய் சென்று அவர்களை ஏமாற்றி வஞ்சித்து வீடுகளிலே பிரச்சனையை கொண்டு வந்து அதன் மூலமாய் பாதிக்கப்பட்ட எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு இருக்கு தெரியுமா? எத்தனை குடும்பங்கள் இருக்கு தெரியுமா? அப்போ ரொம்ப கவனமா இருக்கணும். என்ன அப்படின்னா, ஆண்டவர் ஆண்டவருடைய பிள்ளைங்க ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி உங்கள்கிட்ட வந்தாலும் நீங்க அவங்களுக்கு என்ன ஆயிடக்கூடாதுன்னா, நீங்க பலியாயிடக்கூடாது. நீங்க பலியாயிடக்கூடாது. அவர்களுடைய ஆதாயத்திற்காக ஆண்டவருடைய பிள்ளைகள் கூட, நீங்க கர்த்தருடைய ஊழியத்தை செய்றீங்க, அது வேற, கர்த்தருக்காக செய்யுங்க. அதான் நான் சொல்லுவேன், ஆண்டவருக்காக செய்யுங்க. ஆனா ஒரு நாளும் மனுஷனுடைய முகத்தை பார்த்து நீங்க என்ன பண்ணக்கூடாது, கேட்கல, செய்யவே கூடாது. நீங்கள் எதை செய்தாலும் அவருக்கு கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக செய்யுங்க. ஒரு ஊழியக்காரனுக்கு சேவை செய்றீங்களா, உதவி செய்றீங்களா, ஆண்டவர் நாம மகிமைக்காக செய்யுங்க. ஒரு ஊழியத்திற்காய் கொடுக்கிறீர்களா, ஆண்டவரை பார்த்து கொடுங்க. ஆனா ஒரு நாளும் யாரை பார்த்து செய்யக்கூடாதுன்னா மனுஷனை பார்த்து செய்யக்கூடாது. மனுஷனை பார்த்து செய்யக்கூடாது. இதுல ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக ஒரு அவேர்னஸ் தேவை. ஆமேன் சொல்லுங்கள். அப்போ சிலர் வந்து ஆதாயத்திற்காக அந்த மாதிரி வேஷம் போடுறவங்க கூட நமக்குள்ள வருகிறதற்கு வாய்ப்பு சொல்லுங்க. நான் வாய்ப்பு இருக்குது, நாங்க அதை பார்த்திருக்கிறோம். எத்தனையோ பேர் அப்படி பாதிக்கப்பட்டு வந்து இன்று இழந்து போய் நிற்கிறதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதான் ஒருத்தருக்கு வந்து அவருடைய வேலைகளை செய்வதற்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் தேவைப்பட்டாங்களாமா. அவருடைய சர்ச்சில் இருக்கிறவங்க எல்லாரும் கவர்மெண்ட்ல வேலை பண்றவராம். உடனே ஒரு நாள் அவர் அனௌன்ஸ் பண்ணாராமா. என்ன அனௌன்ஸ் பண்ணார் தெரியுமா? உங்க எல்லாரையும் ஆண்டவர் வேலையை விட்டுட்டு ஊழியத்துக்கு வர்றதுக்கு விரும்புறாரு. எல்லாருமே வாலண்டியரா ரிட்டையர்மெண்ட் எழுதி கொடுத்துருங்க. எழுதி கொடுத்து அதுல வர்ற அந்த வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் பண்ணா அதுல ஹியூஜா ஒரு அமௌண்ட் வரும்ல, அந்த அமௌண்ட்டை எல்லாம் கொண்டு வாங்க, எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு இடத்த வாங்கிடுவோம். அந்த இடத்த வாங்கி அதுல நம்ம கொட்டாரம் போட்டு அங்க நம்ம ஊழியம் செய்யலாம்னு சொல்லி இவர் சொன்ன வார்த்தையை நம்பி கவர்மெண்ட் வேலையை வேண்டான்னு எழுதி கொடுத்து கர்த்தர் என்ன ஊழியத்துக்கு அழைக்கிறாருன்னு நம்பி வந்து அந்த மனுஷன் கடைசியில ஒரு துன்மார்க்கமான வாழ்க்கை வாழ்ந்து இன்றைக்கு தன்னுடைய குடும்பத்தை இழந்த எத்தனையோ பேர் என் கண்ணுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியும், அதுல பாதிக்கப்பட்டவர்கள். அப்போ நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த ஞானத்தை கூட யார் தான் தரணும் அப்படின்னா கர்த்தர் தான் தரணும். ஆமென். இங்க ஏமாத்தினது யாரு சொல்லுங்க? கர்த் ஆண்டவருடைய பேரை சொல்லி. யார் பேரை சொல்லி? எதை தூக்கிட்டு? பைபிளை தூக்கிட்டு, ஜெபத்தின் மூலமாய். இல்ல இல்ல இல்ல. அதனால எல்லாரையும் தவறாக பார்க்கும்படியாக நான் உங்களுக்கு சொல்லல. ஆனா அந்த ஞானத்தையும் அந்த கிருபையும் கர்த்தரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே எனக்கு அறிவை தாருங்க ஆண்டவரே, எந்த மனுஷனுடைய ஆதாயத்திற்காக நான் என்ன பண்ணக்கூடாதுன்னா பயன்பட்டு விடவே கூடாது. மனிதர்கள் எங்களை அடிமையாக்காதபடிக்கு நீர் எங்களை உம்முடைய கரத்தினாலே பாதுகாத்து கொள்ளும். ஹல்லேலூயா. ஊழியர்களுக்கு செய்கிறதல்ல தவறல்ல, ஊழியங்களை தாங்குகிறது தவறல்ல. ஆனா நான் நம்புறேன், கர்த்தரே இல்லாத, கர்த்தரோடையே நடக்காத, சத்த கர்த்தருடைய சத்தத்தையே கேட்காத அவர்களை என்கரேஜ் பண்றத ஆண்டவர் ஒரு காலம் என்ன பண்ண மாட்டார்னா விரும்பவே மாட்டாரு. ஆமென் சொல்லுங்க.